வாழ்க அஞ்சல் அட்டை பரிமாற்றம், வளர்க அஞ்சல் தலை சேகரிப்பு அப்படின்னு போட்டிருக்கீங்க சார். ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
இவரு என்னடா எப்ப பார்த்தாலும் அஞ்சல் அட்டை அஞ்சல் அட்டைன்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. அதாவது இது எல்லாமே என்ன பண்ணுதுன்னா, இப்போ ஒரு அஞ்சல் அட்டை இருக்குன்னு வைங்களேன், இதுதான் ஒரு அஞ்சல் அட்டை. நம்ம ஒரு அஞ்சல் அட்டை இருக்கு, இந்த அஞ்சல் அட்டை இருக்குன்னு வைங்களேன், இது வந்து பிக்சர் போஸ்ட் கார்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பிக்சர் போஸ்ட் கார்டுல ரெண்டு பகுதி இருக்கு. ஒரு பகுதி முகவரி எழுதுறது, ஒரு பகுதி கண்டென்ட் எழுதுறது. இப்போ நீங்க சொல்லும் தகவலை இந்த பகுதிக்குள்ள நீங்க அடக்கணும். அது ஒரு writing practice. நீங்க ஒரு பெரிய பளபள பளபளன்னு எழுதவே முடியாது. சுருக்கமா இதுக்குள்ள அடக்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு கலைன்றாங்க. இப்ப அஞ்சல் அட்டை எழுதுவதே ஒரு கலை. நீங்க நினைச்ச மாதிரி இல்ல, நீங்க வந்து ஆரம்பிச்சிருப்பீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னா, ஐயோ என்னடா முடிஞ்சிருச்சு, ஆஹா என்னடா அடுத்த தடவை எழுதும்போது என்ன பண்ணிடுவீங்க, நேரா மேட்ருக்கு போ அப்படின்ட்டு, வணக்கம் சார் நான் வந்து கேட்க வந்தது என்னன்னா அப்படின்னா. writing ஸ்கில்ஸ்ன்றத நம்ம ஒரு பாடம் வச்சிருக்கோம் இல்லையா, editing and writing ஒரு பேப்பர் இருக்கு. அந்த பேப்பர் இந்த போஸ்ட் கார்டு சொல்லி தருதுங்க நமக்கு. ஆனா நம்மால் என்ன சொல்றான், நான் வேற பொழப்பு இல்ல, letter எழுத சொல்லிட்டு இருக்கேன் எல்லாத்தையும் அப்படின்றான். சரியா, நம்ம சக ஆசிரியர்கள் அந்த மாதிரி விமர்சனம் பண்றாங்க அந்த மாதிரி. ஆனா இதுக்குள்ள இருக்கிற அந்த இது இருக்கு இல்லையா, இதுக்குள்ள இது இந்த எழு எழுத்து பயிற்சி இருக்குங்க. எத்தனை பேருங்க எழுதுறோம் நாம சொல்லுங்க? தேர்வுல வந்து எழுதுறதோட சரி நம்ம ஆட்கள், அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் எழுதுறானா, எல்லாம் கையில ரெண்டு விரலை வச்சு இப்படி இப்படி நினைக்கிறான். அதனாலேயே எழுத்து வர மாட்டேங்குது. அப்போ எழுத்து பயிற்சின்றது ரொம்ப முக்கியம். எழுத்து பயிற்சி இல்லாதனால இப்ப என்ன இருக்கு, வாய்ஸ் டு டெக்ஸ்ட்னு வந்துச்சு. அந்த டைப்பும் அடிக்கிறது இல்லை. ஆஹ் ரிப்போர்ட்டர்ஸே எல்லாருமே வாய்ஸ் டு டெக்ஸ்ட் தான் பண்றான். இப்போ ரிப்போர்ட்டர் அப்படி பண்றதுனால என்ன ஆகுதுன்னா, அங்க ஒரு பெரிய சிக்கல் வருது, எழுத்து பிழைகள் வருது. நீங்க பாருங்க, செய்தி தொலைக்காட்சியில ஸ்க்ரோலிங்ல பாருங்க, அத்தனை பிழைகள். எவ்வளவு பெரிய புத்தகம், மொத்த பக்கங்கள் எவ்வளவு தெரியுமா? ஆயிரத்தி அறுபத்தி எட்டு பக்கம். இந்த புத்தகத்தை முழுக்கமே ஊடகத்துக்குள்ள பயன்படுத்துற வார்த்தைகளை மட்டுமே வச்சு இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. நாளிதழ்கள்லையும் தொலைக்காட்சிகள்லையும் அந்த செய்திகள்ல வர்ற அந்த வார்த்தைகளை வச்சு. அதனால கடிதம் எழுதுவது என்பது ஒரு கலை. கடிதம் எழுதுவதனால் உங்கள் மொழி வளம் பெறுகிறது, உங்கள் சிந்தனை வளம் பெறுகிறது, உங்கள் கையெழுத்து சிறப்படைகிறது, சிந்திக்க முடிகிறது. கடிதம் எழுதுவது என்பது இன்றைய சூழலில் மிக முக்கியமான ஒண்ணு. எல்லாரும் அதை செய்யணும். அதுக்கு போஸ்ட் கிராசிங் டாட் காம் அப்படின்ற அந்த இணையதளம் நமக்கு உதவுது. கடிதம் யாருக்கு எழுதுறது? நமக்கு யாருக்கு எழுதுறதுன்னு தெரியல. நமக்கு யார் எழுதுனா பதில் தருவான், பதில் தர்றவனுக்கு எழுதுனா பரவாயில்ல. நீங்க பாட்டுக்கு எழுதி போட்டு அவன் வாங்கி வச்சுக்கிட்டு வேற வேற பைத்தியக்காரன் இவனுக்கு என்னடா. ஆனா போஸ்ட் கிராசிங் டாட் காம் இணையதளம் என்ன பண்ணுது, உலகம் முழுக்க கடிதங்கள் எழுதுபவர்களை ஒன்றிணைக்கிறது. இலவசமாக ஐந்து முகவரிகளை உங்களுக்கு கொடுக்குது. அஞ்சு பேருக்கு நீங்க வெளிநாடுகள்ல இருக்கிற அஞ்சு நாடுகளுக்கு எழுதுனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வேற ஏதோ ஒரு ஐந்து நாடுகள்ல இருந்து உங்களுக்கு கடிதம் வருது. யாருக்கு எழுதுறீங்களோ அவங்க பதில் போடுறது இல்ல, வேற எங்கேயோ ஒரு பக்கம் உம் உங்களுக்கே தெரியாதவங்க ஒருத்தர் பதில் போடுறான் உங்களுக்கு. எப்படி அந்த இணையதளம் உங்க கடிதம் போனதும் அதுக்கு ஒரு கடிதத்துக்கு ஒரு எண் இருக்கு. அந்த எண்ணை வந்து யாருக்கு கடிதம் அனுப்புறீங்களோ அவர் அந்த இணையதளத்துல போய் பதிவு பண்ணாருன்னா உங்கள் முகவரியை இன்னொருத்தருக்கு தர்றாங்க. ஐயோ முகவரியெல்லாம் கொடுத்து ஆபத்தாகாதான்னா, யார் அது உறுப்பினரா இருக்கிறவங்க மட்டும் அவர்களாக தான் கொடுப்பாங்களே ஒழிய நீங்க போய் எல்லா முகவரியும் பார்க்கவே முடியாது. ஒரு அஞ்சல் அட்டையை நீங்கள் அனுப்புவதற்கு பதினைந்து ரூபாய் தான் செலவு. இந்த அஞ்சல் அட்டையை நீங்களே கூட உருவாக்கிக்கலாம். கடிதம் எழுதி எல்லாரும் இந்த கிரியேட்டிவிட்டியை வளர்த்துக்கலாம்.